யாழ்ப்பாணத்தை பிறப்பிடமாகவும் பிரித்தானியா லண்டனை வதிவிடமாகவும் கொண்டிருந்த கண்ணன் குணரட்ணம் அவர்கள் பத்தொன்பது மூன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து புதன்கிழமை அன்று லண்டனில் இயற்கை எய்தினார். அன்னார் காலம் சென்றவர்களான குணரட்ணம் விஜயராணி தம்பதிகளின் அன்பு மகனும், புஷ்பராணி அவர்களின் அன்பு கணவரும், டிலானி டினேஷ் ஆகியோரின் பாசமிகு தந்தையும், விஜயகாந்த் கஸ்தூரி ஆகியோரின் பாசமிகு மாமனாரும், அஸ்வினி அவர்களின் பாசமிகு தாத்தாவும் ஆவார். இவ்வறிவித்தலை உற்றார் உறவினர் நண்பர்கள் அனைவரும் ஏற்றுக்கொள்ளுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகின்றீர்கள். தகவல் குடும்பத்தினர் அன்னாரது இறுதிக்கிரிகைகள் மற்றும் தொடர்புகளுக்கு டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸை பார்வையிடுங்கள்.
உங்கள் உறவுகளின் மரணங்கள் மற்றும் நினைவு தினங்களை அறிவித்தல் சமூகத்தில் பார்வையிட அறிவித்தல் சமூகம் சேனலை Subscribe செய்து உங்கள் துயரங்களை தொடர்ந்தும் பகிர்ந்து கொள்ளுங்கள்.